ராதிகாவுக்கு ஒரே வாந்தி மயக்கமாகவே இருக்குது. ரொம்பவே வாந்தி வாந்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கோபி என்ன செய்யுது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஃபுட் பாய்சனாக இருக்கும் போல் அப்படிங்கிறாங்க. சரி அப்போ வாயு குப்பளி அப்படிங்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் வாந்தி வருது, தலை சுற்றுது. அப்போ தான் ராதிகாவுக்கு படுது, நம்ம வந்து மாசமாக இருக்குமா ஒரு வேளை, இவ்வளோ வயசில் மாசமாக இருந்தால் எல்லோரும் சிரிப்பாங்களே அப்படின்னு நினச்சிட்டு வெளியே சொல்லாமல் கோபி ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ நேரத்துக்கு எப்படி பேபி அப்படிங்கிறாங்க. சரி காலையில் விடிஞ்ச உடனே போயிடுவோம் அப்படின்னு சொன்னால் காலையில் விடியுது. விடிஞ்ச உடனே கார் எடுத்துகிட்டு வெளில கிளம்புறாங்க. அப்போது மருந்து கடைக்கு போங்க கோபி அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் எந்த கடை இருக்குதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லுலேயே மேப் போட்டு பார்க்குறாங்க. பக்கத்தில் நூறு மீட்டரில் ஒரு கடை இருக்குது அப்படிங்கிறாங்க. அது திறந்துருக்குமா அப்படிங்கிறாங்க. தெரியலையே பேபி, நான் பார்த்தா தானே தெரியும் அப்படிங்கிறாங்க. அந்த கடைக்கு போகிறாங்க. கடை பூட்டி கிடக்கு. ராதிகா ரொம்பவே காண்டாகிறாங்க. இதை பார்த்த கோபி, ஆஹா ஏற்கனவே அவர் ரொம்ப காண்டாக இருக்கா நம்ம மேலே, கடை ஒழுங்காக நடத்த மாட்டோம் வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இதில் வேறு மெடிக்கல் ஷாப் வேறு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. உடனே சொல்கிறாங்க, கோபி இவ்வளோ நேரத்துக்குலாம் கடை இருக்காது, ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. வெரி குட் பேபி, ஹாஸ்பிட்டலுக்கே போயிடலாம், டாக்டரே பார்த்துடலாம், அங்கேயே வச்சு நான் போகிறோம் அப்படிங்கிறாங்க. டாக்டரை பார்க்கறதுக்கு இல்லை, அங்கே மெடிக்கல் ஷாப் இருக்கும்ல, அங்கே வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே சரி பேபி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட்றாரு கோபி. அங்கே இறக்கி விட்டோன்னே ராதிகா ஹாஸ்பிட்டல் உள்ளே போகிறாங்க. அப்போ நீங்கள் நில்லுங்க கோபி, நான் வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி பேபி பார்த்துட்டு வரட்டும், இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் மெடிக்கலில் போய் நிற்காங்க. மாதமான டெஸ்ட் எடுக்க ஒரு இது பார்த்து தருவீங்களா, அதை கொடுங்க, டெஸ்ட் இது கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதில் கொஞ்சம் பொறுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு கொடுக்குறாங்க. அப்போ ராதிகா வாங்கிட்டேன், இங்கே வாங்க வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இந்த சூழ்நிலையில் ரூமுக்கு போனோன்னே கேனில் உள்ள தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க கோபி. நான் மாத்திரை போடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை எடுத்துகிட்டு நேராக ரெஸ்ட் ரூம் போகிறாங்க. இதை பார்த்த கோபிக்கு என்ன, ஏன் பாத்ரூம் போகிறா இவ்வளோ நேரத்துக்கு, ஒரு வேளை மறுபடியும் வாந்தி வருதோ, சரி சரி வாந்தி பண்ணிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்லேருந்து கதவை தட்டுவோமா வேண்டாமா, நம்ம எதுவும் தட்டினோம்னா அது வேறு கோவப்பட்டுருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டு இருக்காரு. அவங்க பார்க்குறாங்க, அந்த டெஸ்ட்டு இதை எடுத்து பார்க்குறாங்க. மாசமாக இருக்கிற மாதிரி ரெண்டு கோடு காமிக்குது. பார்த்தோன்னா ரொம்பவே அரண்டு போயிடுறாங்க. ஆஹா நம்ம மாசமெல்லாம் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டு வெளில வராங்க. உடனே பேபி ஒன்றும் செய்யலைல்ல ஒன்றும் செய்யலைல்ல அப்படிங்கிறாங்க. ஆ ஒன்றும் செய்யலை, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்க. என்ன அப்படிங்கிறாங்க. ப்ரெக்னென்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீ மாசமாக இருக்கியா, நான் அப்பன் ஆகிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலி பண்ணுதாரு. உடனே கோபி, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா புரியலையா, நீங்கள் தகப்பனாயிட்டீங்க அப்படிங்கிறாங்க. உடனே நான் தகப்பனாயிட்டேன், ஆமாம் ரொம்ப சந்தோஷம் தான், எனக்கு வயசாகிட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், நானும் எங்கே தான் ஏ அப்படின்ட்டு இருக்கேன். கோபி நான் மாசமாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தெரியுது கோபிக்கு, ஆஹா மாசமாலாம் இருக்கா இவா, நம்மளுக்கு பெரிய பிள்ளைகள் இருக்க, நம்ம பையனுக்கெல்லாம் இப்போ குழந்த பிறந்து நம்ம பேரம்பேத்தி எடுத்த பிறகு இப்போ நம்ம குழந்தை பார்த்தா சிரிப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்காங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, நான் மையூட்ட போய் சொல்லவா, இல்லைன்னா எங்கள் அம்மாட்ட சொல்லவா, இல்லைன்னா அத்தை மாமாட்ட சொல்லவா, யார்கிட்ட என்னத்தை சொல்ல முடியும், ஒன்றுமே தெரியல. அது போக ஆஃபீஸில் சிரிப்பாங்க, வெளியே தெரிஞ்சு நான் அவ்வளோதான் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. பேபி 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 இந்த செக் இந்த செக் பண்ணி செக் பண்ணி பார்த்தா கூட தப்பாக இருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. அது எப்படி தப்பாக இருக்கும், ரெண்டு கோடு வந்துட்டுல அப்படிங்கிறாங்க. இல்லை கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னுட்டு இருக்காங்க. சரி பேபி ஹாஸ்பிட்டலில் போய் என்னென்னு பார்த்துடலாம் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ நம்ம போனால் கீழே கேட்பாங்க, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆ ராதிகாவுக்கு வாந்தி வாந்தியாக வந்துச்சு, செக் பண்ணி பார்த்தா ஏதோ மாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. சி இதையும் மறைக்க தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்போ நான் என்ன சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி வாந்தி பண்ணிக்கிட்டே இருக்கா, மாத்திரை போட்டும் கேட்கல, அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி கிளம்புறாங்க. இந்த அந்த சூழ்நிலையில் செழியனுடைய குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க ராமமூர்த்தியும் ஈஸ்வரியும். என் செல்லக்குட்டி புஜ்ஜுக்குட்டி தாத்தாலாண்ணா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கோபியை பார்த்தோன்னா, ஏய் நான் உன் தாத்தா போகிற உன் தாத்தானை கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, தாத்தா டாட்டா போடு டாட்டா போடுங்காங்க. ரொம்பவே கடுப்பில் கோபி வர்றான். தாத்தாவா நான் தாத்தாவா அப்படிங்கிறாங்க. உடனே சரின்னு சொல்கிறாரு. எப்பா என் குழந்தை உங்களுக்கு தாத்தா, நீங்கள் என் குழந்தைக்கு நீங்கள் தாத்தா தானே அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம் ஆமாம், இப்போ எங்கே போகிறீங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. உடனே கோபி என்ன சொல்லுன்னே தெரியாமல் திரு திருன்னு முழிக்காங்க. உடனே கோபி சொல்லுங்கள், நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறோம், வாந்தி நிற்கலன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இதை கூட அவன் சொல்ல மாட்டான், நீ தான் சொல்லுவியோ அப்படிங்கிறாங்க. உடனே சரி போய்ட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அப்போ ஈஸ்வரி சொல்கிறாங்க, நம்ம சொல்லி பார்க்குறோம், வெந்நி வச்சு வாய்க்கு புளிமா, உப்பு வச்சு வாய்க்கு புளி வாந்தி நின்றுருங்கோ, கேட்க மாட்டேங்கால அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே செல்வி அக்கா சொல்கிறாங்க, எங்கம்மா போகிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆ அவன் எங்கே அடங்குறான் அந்த ராதிகா, யார் சொல்ல சொல்ல கேட்குறா, ம் என்னை கேண்டீனை பாருன்ட்டு போகிறான் கோபி. அவள் வந்து ஹாஸ்பிட்டல் போகணுங்க காலையிலே, ம் இப்போ தான் மாத்திரை போட்டிருக்கா, பத்து நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வாந்தி வர நிற்கலங்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு தானே நிற்கும், நான் சொல்லுது நாட்டு மருந்தை சாப்பிடணுன்னா கேட்கணும்ல, யார் சொல்ல அவள் மதிக்கா அப்படிங்கிறாங்க. உங்கள் சொல்லே கேட்கலையாம்மா அப்படிங்கிறாங்க. அவள் எப்படி கேட்பா அப்படிங்கிறாங்க. உடனே இந்த வயசான காலத்தில் ஹோட்டலுக்கெலாம் போக சொல்லுதானே அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே செல்வி சொல்கிறாங்க, எங்கம்மா கிச்சனுக்கா போகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. கிச்சன் என்னலாமா இருக்குது அப்படின்னு ஒரு காமெடி பண்ணுறாங்க. ஏண்டி சோம்பேறி, உன்னைய மாதிரி இல்லை, நான் அவன் ஆரம்பிச்சிருக்காமல கிச்சன்னு அங்கே பார்க்க போகிறேன், உன்னைய மாதிரி சோம்பேறிகள் தான் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்னைய பார்க்க சோம்பேறி மாதிரியே தெரியுது அப்படிங்கிறாங்க. பாக்கியா சிரிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் என்னை பார்த்து சோம்பேறின்னு சொல்லிட்டீங்கன்னா அப்படின்னுட்டு இருக்காங்க. பாருங்க அக்கா அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, சரி ரைட்டு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ராதிகாவும் செக் பண்ண ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. டாக்டர் வந்து ரூமில் செக் பண்ணுறாங்க. ரொம்ப நேரம் ஆகுது. கோபி உட்காந்துருக்காரு. என்ன ஆகுதுன்னு தெரியல, கடவுளே நான் மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் அவங்க வெளில வராங்க சந்தோஷமாக. வந்தோடனே வாழ்த்துக்கள் சார் அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் வந்தோடனே வாழ்த்துக்கள்னு சொல்கிறீங்க, ஓ அவங்கள்ட்ட ஒன்றும் சொல்லலையோ, ஆ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, நீங்கள் அப்பா ஆகிட்டீங்க, வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட கோபி ரொம்பவே ஷாக் ஆகிடுறாரு. ராதிகாவும் ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. ஹாஸ்பிட்டல் விட்டு ரொம்ப சோகமாக வெளில வர்றாங்க. உடனே கோபி நம்ம வந்து குழந்தை பெற்றுக்க போகிறோமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கோபி ஒன்றும் பதிலும் சொல்ல முடியாமல் அப்படி திரு திருன்னு முழிக்காங்க. ராதிகா இதை இதை வந்து ஒன்றும் செய்ய முடியாதா அப்படிங்கிறாங்க. என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. இல்லை குழந்தை வளர்றதுக்கு தான் மாத்திரை தந்துருக்காங்களா அப்படிங்கிறாங்க. கோபிக்கு என்ன செய்யனே தெரில. ஹாஸ்பிட்டல்லேருந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறாரு. வீட்டுக்கு போகும்போது ரொம்ப சோகமாக போகிறாங்க. இதை பார்த்து ராமமூர்த்தி என்ன போகும்போது போகும்போது வாந்தி வருதுன்னு சொல்லி மருமகளுக்கு சொன்னால் இப்போ ரெண்டு பேரும் சோகமாக வராங்க அப்படிங்கிறாங்க. ராதிகா வாந்தி நின்றுட்டா அப்படிங்கிறாங்க. நின்றுட்டு நின்றுட்டு அதோட வேற ஒன்று வந்துட்டு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பா இதை கேட்ட ஈஸ்வரி என்ன வேற ஒன்று வந்துட்டு அப்படின்னுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு மாடியை பார்த்து போயிடுறாங்க. கோபி என்னவ சொல்கிறா அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீங்கள் கிச்சனுக்கு போகலையா அப்படிங்கிறாங்க. கிச்சனுக்கு நான் போகணுன்னு கிளம்புனேன், நீங்கள் எப்படி வயசான காலத்தில் அங்கே போய்கிட்டு உங்களுக்கு முடியாது, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு செழியனே கிச்சனுக்கு போயிட்டான். அப்படியாம்மா அப்படியாம்மா அப்படிங்கிறாங்க. உடனே என்ன கோபி என்ன தான் நடக்கு, அவளுக்கு வாந்தி நின்றுட்டா நிற்கலையா அப்படிங்கிறாங்க. நின்றுட்டுமா அப்படின்னுட்டு இருக்காங்க. ஏன் உன் முகமும் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு நேராக மாடிக்கு போயிட்டாரு. மாடியில் போய் ரொம்பவே சோகமாக இருக்கார். உடனே கோபி என்ன செய்கிறது, நீங்கள் ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நான் என்ன பண்ண முடியும், நான் டாக்டரா, அவங்க பார்த்து சொல்லிட்டாங்க, இன்னும் ஸ்கேன் பண்ண தானே நம்ம போகணும் அப்படின்னுட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் குழந்தைய பெற்றா அந்த வீட்டில் வச்சு பெற்றா அவங்கள யாரும் ஒன்றும் நினைக்க மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. உடனே நினைக்க மாட்டாங்களா, எனக்கு என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல, இந்த வயசில் குழந்தை தேவையான்னு சொல்லி எங்கள் அப்பாவே கேட்பார் அப்படிங்கிறாங்க. கேட்பாருன்னு தெரியுதுல்ல, ம் பாதுகாப்பாருங்க பாதுகாப்பாருங்கன்னு சொன்னோம்ல, நீங்கள் கேட்டிங்களா அப்படிங்கிறாங்க. ராதிகா நான் வந்து அப்பா அவசரப்பட்டுட்டேன், இப்போ என்ன செய்யனே தெரில அப்படின்னு சொல்லி முடிச்சிட்ருக்காங்க. சரி ரைட்டு, நம்ம மம்மிகிட்ட பேசி இதை புரிய வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காரு மனசுக்குள்ளே. உடனே ராதிகா ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே கோபி நான் கிச்சன் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாரு. கீழே இறங்கி போகும்போது அம்மா உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் வாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளில கூப்பிட்டு போகிறாரு. என்னப்பா கோபி எதுவும் கதையாப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா காரில் ஏறுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்ப்பா காரில் ஏற சொல்கிற அப்படிங்க. ஏறுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு காரில் போட்டுகிட்டே போகிறாரு. அம்மா மன்னிச்சுக்கோங்கம்மா அப்படிங்கிறாங்க. ஏன்டா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா ராதிகா ஹாஸ்பிட்டல் போனால அப்படிங்கிற. அம்மா வாந்தி வருது ஹாஸ்பிட்டல் போனால். இல்லைம்மா அவள் மாசமாக இருக்கா, அவள் குழந்த பார்க்க போகிறாளாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா சொல்கிற, என்னடா சொல்கிற, இப்போ இந்த வயசில் இப்படி சொல்லிகிட்டு இருக்க, பேரம்பத்தி எடுத்த பிறகு நீ குழந்தை பார்க்க போகிறாங்க ஆ அப்படின்னுட்டு இருக்காங்க. இதை கேட்ட கோபி ஆகா அம்மாவும் நான் நினைக்கிறத நினைக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா நான் வந்து அது வேணான்னு தான் நினைக்கம்மா, அது என்னம்மா செய்யலாம் அப்படிங்கிறாங்க. என்னடா செய்ய போகிற, இந்த வீட்டிலேருந்து குழந்தை பெற்றுக்கிட்டு இருக்க போகிறியா, அது வீடு யார் வீடுன்னு தெரியுமா, பாக்கியா வீடு, நான் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் இந்த வீட்டில் நான் வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன், புரியுதா புரியலையா அப்படிங்கிறாங்க. சரிம்மா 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 நான் வீட்டிலே கொண்டு வந்து விட்டுதான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கொண்டு இறக்கி விட்டுருந்தாங்க. ஈஸ்வரி சரியான கோவத்தில் ஹாலில் இருக்காங்க. கோபி கிச்சனுக்கு போயிடுறாங்க. என்னால் இவர் வராரு ராமமூர்த்தி, என்ன ஒரு மாதிரி இருக்க ஈஸ்வரி அப்படிங்கிறாங்க. கடுப்பாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. அது ராதிகாவால் அப்படிங்கிறாங்க. ஏன் கடுப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆ உங்கள் மகன் இப்போ பிள்ளை பார்க்க போகிறானா, என்ன பிள்ளை பார்க்க போகிறானா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லுது அப்படிங்கிறாங்க. ஆ ராதிகா வாந்தி இருக்கா வாந்தி இருக்கான்னு சொன்னால முழுகாமல் இருக்காளாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் ராமமூர்த்தி ரொம்பவே ஷாக் ஆகிடுறாரு. இதை வந்து செல்வி அக்கா கிராஸ் பண்ணும்போது கேட்டுறாங்க. கேட்டுட்டு பாக்கியாக்கா கேட்டியா கேள்விப்பட்டியாக்கா அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்னது அப்படிங்கிறாங்க. இல்லை ராதிகா மேடம் மாசமாக இருக்காங்களாம் அப்படின்னா, ராதிகா மேடம் மாசமாக இருக்காங்களான்னு சொல்லிட்டு பாக்கியாவுக்கு ரொம்பவே காண்டாயிருது. இந்த வயசில் அவங்க மாசமாக இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு முழிக்காங்க. அப்பவும் அவங்க மனசு தேத்திக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சிருக்காங்க, புருஷன் பொண்டாட்டி, நம்ம அதில் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. சொல்லி ஈஸ்வரிக்கு சரியான காண்டா இருக்கு. ஏங்க இன்னமும் வந்து அவங்க இருக்கக்கூடாதுங்க அப்படிங்கிறாங்க. எவங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த ராதிகா இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அவன் பொண்டாட்டி அவன் கொண்டு வச்சிருக்கான், நீ எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவ அப்படிங்கிறாங்க. எங்கள் கோபிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் இங்கே கூட்டி கொண்டு வச்சேன், அவன் இங்கேருந்து பிள்ளை பெற்றுக்கிட்டு இருப்பாங்க, இதை நான் பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஆ எனக்கு பேரன் பேத்தியெல்லாம் நான் எடுத்த பிறகு இன்னும் நான் வந்து என் பையன் குழந்தை பக்கத்தை நான் பார்த்துட்டு இருக்கணுமா அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே இதை முடிவெடுக்க அளவுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது, எதனாலும் கோபி தான் முடிவெடுக்கணும், கோபி வரட்டும், அவனே முடிவு எடுத்துக்கிடட்டும், நீ எதுவும் பேசாத அப்படிங்கிறாங்க. உடனே ரொம்பவே குழப்பத்தில் ராமமூர்த்தி அப்படி எந்திரிச்சு வாக்கிங் மாதிரி வெளில கிளம்புறாரு. என்னங்க இப்போ தான் வெளில இருந்து வந்தீங்க, மறுபடியும் கிளம்புறீங்க அப்படிங்கிறாங்க. நிம்மதி இல்லை, கொஞ்சம் நான் வெளில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில கிளம்புறாரு. உடனே பாக்கியா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. மாமாவுக்கும் அத்தைக்கும் இந்த வயசில் ஒரு இக்கட்டான நிலைமைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்காங்க. உடனே என்னம்மா நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை அமிர்தா கேட்குறாங்க. இல்லை அமிர்தா, ஹோட்டலுக்கு போகணும்ல, நேரம் ஆயிடுச்சுல, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு கிளம்புறாங்க. அங்கே போய் ரொம்பவே மனக்குழப்பத்தில் இருக்காங்க பாக்கியா. இனி என்ன நடக்கும் இந்த பாக்கியா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.